பால் குடம் குறையாம நிரம்பி வழிந்ததா? இதுதான் வேளாங்கண்ணி தாயின் அதிசயம். பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஏழை சிறுவன் பால் குடம் எடுத்து பண்ணையாரின் வீட்டிற்கு பால் கொண்டு சென்று கொண்டிருந்தான். கடும் வெயிலால் அவன் களைப்பாக ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்தான். அந்த நேரத்தில் வேளாங்கண்ணி தாய் குழந்தையுடன் அவன் முன்னால் தோன்றினாள். அவர் அன்போடு கேட்டார், மகனே, அந்த பாலை எனக்கு கொடு. சிறுவன் தயங்காமல் பால் குடத்திலிருந்த பாலை தாயாருக்கு கொடுத்தான். பின்னர் பண்ணையாரின் வீட்டிற்கு சென்றபோது பால் குறைவாக இருப்பதைக் கண்டு பண்ணையார் கோபத்துடன் கேட்டார், பால் ஏன் குறைந்தது? நீ குடித்தாயா? உண்மையை சொல்லு. சிறுவன் உண்மையைச் சொன்னான். இல்லை ஐயா, ஒரு தாய் குழந்தையுடன் வந்து கேட்டார். அவருக்கு கொடுத்தேன். முதலில் நம்பாத பண்ணையார் குடத்தை மீண்டும் பார்க்கச் சொன்னார். அப்போது அந்த பால் குடம் பால் நிரம்பி வழிந்தது. அந்த நாள் முதல் மக்கள் அனைவரும் அந்த இடத்தை புனிதமாக கருதி வேளாங்கண்ணி தாய்க்கு ஜெபிக்கத் தொடங்கினர். இன்றும் கோடிக்கணக்கானோர் அங்கு சென்று தாயாரின் அருளையும் அதிசயங்களையும் அனுபவித்து வருகின்றனர்.